கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்திருக்காங்க.
ஆ ஆ
சுபாஷ்னு சொல்லிட்டுங்கண்ணா. அண்ணா 4 மாடு எடுத்திருக்காருண்ணா. 3 மாடு தான் எடுக்கலான்ட்டு வந்தாங்க.
ஆ
4 மாடு 3 மாடு அதே பட்ஜெட்டில் 4 மாடை எடுத்து கொடுத்துருக்கேண்ணா.
அதாவது 3 மாடு வாங்க வந்தவருக்கு 4 எடுத்து கொடுத்துட்டீங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாண்ணா, அதே பட்ஜெட்டில் குவாலிட்டி குறை இல்லைன்னா ஆவரேஜ் பட்ஜெட்டில் எடுத்து கொடுத்துருக்கேன்.
குவாலிட்டி குறையில.
ரொம்ப ஹெவியாக இல்லாமல் அவங்க கள்ளக்குறிச்சி கிளைமேட்டுக்கு செட் ஆகிற மாதிரி 4 மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ
4 மாட்டில் வந்து 3 மாடு கெடேரி கன்று, 2 மாடு தான் கண்ணு போட்டிருந்தது. காலையில் வாங்கிட்டு வந்து கட்டினோனையுமே ஒரு மாடு கெடேரி கன்று தான் போடுன்னு சொன்னால் அதே மாதிரி கெடேரி கன்று தான் அந்த மாடு போட்டிருக்கு.
சரிங்க, எந்தெந்த மாடு அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஆமாம் ஆனால் மாட்டை பார்க்கலாங்கண்ணா.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடு இப்போ கண்ணுக்குட்டி போட்டிருக்குங்கண்ணா. இங்கே வந்து வாங்கி கட்டினோன்னே கண்ணு போட்டுச்சுங்க.
ஓ, இப்போ தான் போட்டிருக்கு போல, இன்னும் ஈரம் கூட காயல.
இது ஆமாங்கண்ணா கெடேரி கண்ணுங்க.
ஆ ஆ
ஆமாங்கண்ணா, கெடேரி கண்ணு செத்த போட்டுருச்சுங்கண்ணா. செத்த ஒரு 10 ஒரு அரை ஒரு மணி நேரத்துக்கு செத்த போட்டுருச்சுங்க.
ஓகே, எதுண்ணா?
அதுவும் கெடேரி கண்ணுங்க. ஆமாம், அந்த மாடு கெடேரி கண்ணு.
ஆ இது எத்தனை நாள் ஆச்சுண்ணா போட்டு?
ஆமாங்கண்ணா. அண்ணா இது கண்ணு போட்டு ஒரு வாரத்துக்கு மேலே இருக்குங்கண்ணா.
ஒரு வாரம்.
ஆமாங்கண்ணா.
ஆ
இது பார்த்தீங்கன்னா சென மாடுங்கண்ணா, ஹெச்எஃப்ல கொம்பு டைப்பு.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டு 20 நாள் ஆகுங்க.
கண்ணு போட.
ஆமாண்ணா. இது ஜெர்சி வந்து கெடேரி கண்ணுங்கண்ணா.
ஆ ஓகே.
ஜெர்சி வந்து 2 பல்லுங்க. ஆமாண்ணா.
ஸோ கஸ்டமரும் வந்திருக்காரு, பேசலாமா?
ஆமாண்ணா, பேசலாம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஸோ 3 மாடு வாங்குற இடத்துல பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா 4 மாடாக எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேரமாக இல்லை அண்ணனோட செலெக்ஷனான்னு தெரில, 3 வந்து கிடரி கண்ணா அமைஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மூணுமே கேட்டே இருக்கேன். நான் ஃபஸ்ட்டு மூணு தான் வாங்கலாம்னு வந்தோம்.
ஆ சரி.
நம்ம வந்து ஃபுல்லாக ஹெச்எஃப்ல ஃப்ளைங் பண்ணி 20 லிட்டர்ஸ் கறக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம்.
ஆ ஆ
எங்கள் கிளைமேட் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். ஸோ அதனால் அண்ணன் வந்து நாலாக எடுத்து கொடுத்துட்டாரு.
ஆமாம்.
நம்ம ஒரு 15 மினிட்ஸ்.
ஸோ அண்ணனோட சஜஷன் தான் இந்த மாதிரி போயிடுங்க அப்படின்ட்டு.
அண்ணனோட சஜஷன் தான். ஆமாம், அண்ணனோட சஜஷன்.
ஆ
ஒரு 3 ஹெச்எஃப் எடுத்து கொடுத்துருக்காரு.
எப்படி?
3 ஹெச்எஃப், ஒரு ஜெர்சி எடுத்து கொடுத்துருக்காரு.
சரி, ஒரு ஜெர்சி. சரிண்ணா. அப்போ அண்ணனோட செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 3 தான். எதனால் 4ஆ போயிட்டீங்க? இப்படி இந்த மாதிரி போகலான்னு?
ஆனால் அவங்க 3 வந்து ஹெவியில் கேட்டிருந்தாங்க. நல்ல ப்ரீடு மாடாக கேட்டிருந்தாங்கண்ணா.
ஆ சரிங்க.
ஒரு ஆவரேஜாக ஒரு 20க்கு மேலே கறக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு.
ஆ
அந்த ஒரு 3 ரூபா பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நான் 4 மாடாக எடுத்து கொடுத்துருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா 3 மாடு வந்து ஹெவியில் எடுத்து கொடுத்தோன்னா ப்ரீடு வைஸ் வந்து கள்ளக்குறிச்சி கிளைமேட்டுக்கு செட் ஆகாதுண்ணா.
ஓகே.
அதனால அவங்க வெயிலுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி 4 மாடாக எடுத்து கொடுத்துருக்கேன்.